துபாயில் நடைபெறும் விமான கண்காட்சியில் தேஜஸ் போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து எரிந்து விபத்துக்குள்ளானது. துபாய் ஏர் ஷோவில் விபத்துக்குள்ளான தேஜஸ் போர் விமானத்தின் விமானி உயிரிழந்துள்ளார். இது குறித்தான மேலும் விவரங்களை தொடர்ந்து பகிர்ந்து வருகிறார் செய்தியாளர் நிரஞ்சன். நிரஞ்சன், விவரங்களை பகிரலாம்.
எந்த துரதிருஷ்டமான செய்தி வரக்கூடாது என்று நினைத்தோமோ அந்த செய்தி தான் தற்பொழுது வந்திருக்கிறது. அந்த விமானி உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் தற்பொழுது உறுதியாக கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் அந்த தேஜஸ் போர் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழத் தொடங்கிய அந்த நொடியிலிருந்தே அந்த விமானி அதிலிருந்து வெளியேறியதற்கான எந்த ஒரு அடையாளமும் காணப்படவில்லை. மிக முக்கியமாக அந்த போர் விமானம் முதலில் அந்த செங்குத்தாக பறப்பதற்கு தயாரானது. ஆனால் அப்படி மேல் எழும்ப முடியாமல் அது கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழத் தொடங்கியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது கீழே விழத் தொடங்கிய பொழுது தலை குப்புற கவிழ்ந்து விட்டது என்பதை நம்மால் அந்த வீடியோ காட்சிகள் மூலமாக பார்க்க முடிகின்றது. அப்படி தலை குப்புற விழுந்ததன் காரணமாக அந்த கடைசி நொடிகளில் விமானியால் வெளியே வெளியேற முடியாமல் போயிருக்கலாம். அப்படி தலைகளாக திரும்பி அது தரையில் மோதுவதற்கு இரண்டு நொடிகள் கூட ஆகவில்லை என்பதை அந்த வீடியோ காட்சிகள் மூலமாக நம்மால் உறுதியாக பார்க்க முடிகின்றது. அந்த தேஜஸ் போர் விமானம் தனது சாகச சாகசத்தை செய்தபடி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து செங்குத்தாக மேலே எழுவதற்கு தயாராகின்றது. அப்படி தயாரான பொழுது அது கட்டுப்பாட்டை இழந்து விடுகிறது. இப்படி கட்டுப்பாட்டை இழந்த உடனேயே அது உடனடியாக தலை குப்புற கவிழ்ந்து விடுகிறது என்பதையும் அந்த வீடியோ காட்சியில் நம்மால் தெளிவாக பார்க்க முடிகின்றது. அப்படி தலை குப்புற விழுந்து மீண்டும் நேராக வந்து தரையில் மோதுகிறது. அப்படியே அப்பட்டமாக கீழே வந்து மோதுகிறது. ஆனால் அது தலைகளாக திரும்பியதற்கும் தரையில் மோதியதற்கும் இடையில் இரண்டு நொடிகள் கூட இல்லை என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாக பார்க்க முடிகின்றது. எனவே அந்த இரண்டு நொடிகள் என்பது விமானிக்கு விமானத்திலிருந்து வெளியேறுவதற்கான போதுமான நேரம் கிடைக்காமல் போயிருக்கலாம். அதனால் தான் தற்பொழுது அந்த விமானி உயிரிழந்திருக்கிறார் என்ற என்ற அந்த சோகமான செய்தியும் வந்திருக்கிறது. உடனடியாக இது சம்பந்தமான விசாரணை என்பது நடத்தப்படும் என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நீதிமன்ற விசாரணை, இராணுவத்திற்கென்று தனியாக நீதிமன்றங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அந்த நீதி விசாரணை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் முக்கியமாக ஏன் இந்த விமான விபத்து நடந்தது, தொழில்நுட்ப காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற விஷயங்கள் இனி விரிவாக அலசி ஆராயப்படும். தேஜஸ் போர் விமானம் இரண்டாவது முறையாக இப்படியான விபத்தில் சிக்கியிருக்கிறது என்பது மிக மிக முக்கியம். இந்த தேஜஸ் போர் விமானம் எந்த அளவிற்கு மிக முக்கியமானது என்றால், இருநூறு மீட்டர் நீளமுள்ள விமானம் தாங்கி கப்பலான விக்ராந்தில் இந்த போர் விமானம் என்பது, தேஜஸ் போர் ரக விமானம் என்பது வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டது. அதாவது வானத்தில் பறந்தபடி கடலில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போர்க்கப்பலில் குறிப்பிட்ட எல்லையை சரியாக கவனத்தில் கொண்டு அதன் மீது வெற்றிகரமாக தரையிறக்கக்கூடிய ஒரு சோதனை என்பதை மிகவும் முக்கியமாக இது செய்திருந்தது. அந்த வகையில் உலக அரங்கிலும் இந்த போர் விமானத்திற்கென்று தனி இடம் இருக்கிறது. கப்பல் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய கப்பலில் கச்சிதமாக இறங்கக்கூடிய இவ்வளவு பெரிய போர் விமானத்தை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளின் வரிசையில் America, Britain, Russia, France, China ஆகிய நாடுகளுக்கு பிறகு இந்தியாவும் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்றால் அதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும் இந்த தேஜஸ் ரக போர் விமானம் எந்த அளவிற்கு இந்திய விமானப்படையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கிறது என்பது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட எம் கே ஒன் இலகு ரக போர் விமானமாகத்தான் இந்த தேஜஸ் போர் விமானம் இருந்திருக்கிறது. கடற்படை பதிப்பாக, அதாவது கடற்படையில் சேர்க்கப்பட்டு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானமாக இருந்தாலும் கூட இந்திய கப்பற்படைக்கும் ரோந்து பணிகள் உள்ளிட்டவற்றுக்காகவும் மீட்பு பணிகள் உள்ளிட்டவற்றுக்காகவும் விமானங்கள் என்பது பயன்படுத்தப்படும். அப்படி முதல் முதலாக இந்த தேஜஸ் ரக போர் விமானம் தரையிறங்கியது இந்தியாவுடைய பெருமையாக பார்க்கப்படக்கூடிய ஐ என் எஸ் விக்ரமாதித்யாவில் தான். அந்த விக்ரமாதித்யா என்பதுதான் இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான விமானம் தாங்கி கப்பலாக இருக்கிறது. அந்த கப்பலில் முதல் முதலாக தரையிறங்கிய போர் விமானம் என்றால் அது இந்த தேஜஸ் ரக போர் விமானம் தான். இவை அனைத்துமே நாம் சொல்வதற்கு காரணம் இந்த போர் விமானம் இந்திய விமானப்படையில் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது, எந்த அளவுக்கு அதிக திறன்கள் கொண்டது என்பதுதான். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதலேயே இது கடற்படையில் விமான விமான சேவை என்பதையும் செய்து வருகின்றது. மிக முக்கியமாக ஐ என் எஸ் விக்ரமாதித்யா மற்றும் மற்ற சில போர் விமானங்களிலும் போர் கப்பல்களிலும் இது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ஐ என் எஸ் விக்ரமாதித்யாவினுடைய இதன் கூட்டு பணி என்பது இந்தியாவின் பாதுகாப்புக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்திய விமானப்படைக்கு எண்பத்தி மூன்று தேஜஸ் இலகு ரக போர் விமானங்களை வாங்குவதற்காக நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை சமீபத்தில் தான் மத்திய அரசு அறிவித்திருந்தது என்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் இதனுடைய பங்களிப்பு என்பது நாட்டின் பாதுகாப்பிற்கு எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்பது தெரியும். இந்தியாவுடைய மிக முக்கியமான நுழைவுத் தேர்வுகளான, அதாவது தகுதி தேர்வுகளான யூபிஎஸ்சி மாதிரியான தேர்வுகளில் அதிகம் கேட்கப்படக்கூடிய கேள்விகள் இந்த தேஜஸ் ரக போர் விமானத்தை பற்றி தான் என்பது மிக முக்கியம். இது பழைய மிக் இருபத்தி ஒன்னு ரக போர் விமானங்களுக்கு மாற்றாக நான்காம் தலைமுறை புதிய போர் விமானமாகத்தான் இந்தியாவில் கொண்டு வரப்பட்டிருந்தது. இது ஒரு லைட்டர் ஏர்வேஸாக பார்க்கப்படக்கூடியது, இலகு ரகமாக இருக்கும், மிக வேகமாக செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த போர் விமானம் என்பதுதான் விழுந்து நொறுங்கி மிக மோசமான ஒரு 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 விபத்துக்கு என்பது உள்ளாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள்தான் இந்த இலகு ரக போர் விமான திட்டத்திற்கு தேஜஸ் என்று பெயர் வைத்திருந்தார். இது சமஸ்கிருத பொருள். இதற்கான அர்த்தம் என்னவென்று பார்த்தால் தமிழில் பிரகாசம் என்று அர்த்தம். தேஜஸ் என்ற இந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு பிரகாசம் என்றுதான் பொருள். அந்த அளவிற்கு இந்திய பாதுகாப்பு படையில் பிரகாசமான ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விமானமாகத்தான் தேஜஸ் விமானம் இருந்து வந்தது. இன்னும் சொல்ல போனால் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய கனவு விமானமாக கூட இது இருந்தது என்று கூட நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படக்கூடிய இந்தோ இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுடைய இரண்டாவது சூப்பர் சோனிக் போர் விமானமாகவும் இதுதான் இருந்தது என்பது மிக முக்கியம். முதலாவதை பொறுத்தவரை H F twenty four Marut என்ற போர் விமானம் தான் இந்தியாவில் முழுமையாக இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் சூப்பர் சோனிக் போர் விமானமாக இருந்தது. அதற்கு அடுத்ததாக இரண்டாவது சூப்பர் சோனிக் போர் விமானம் என்றால் அது இந்தியாவுடைய பெருமையாக இருக்கக்கூடிய இந்த தேஜஸ் ரக போர் விமானம் தான். தேஜஸ் போர் விமானத்தை பொறுத்தவரை ஒற்றை இன்ஜினில் செயல்படக்கூடிய மல்டிரோல் பைலட் போர் விமானமாகத்தான் இருக்கின்றது. இதனுடைய என்ஜின் என்பது ஒற்றை என்ஜினாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இதனுடைய அல்டிமேட் கோல் என்பது எடை குறைவாக இருக்க வேண்டும், பட் திறன் மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். அதனால் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரஷ்யாவின் உதவியுடன் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒற்றை இன்ஜின் என்பது மல்டிரோல் பைலட் போர் விமானமாக பார்க்கப்படுகிறது. மல்டிரோல் பைலட் போர் விமானம் என்றால் அதனால் அதற்கென்று தனியாக தயாரிக்கப்பட்ட போர் ஏவுகணைகளையும் எடுத்துச் செல்ல முடியும், மற்ற ஏவுகணைகளையும் அதனுடன் பொருத்தியும் பயன்படுத்த முடியும், ரோந்து பணிகளுக்கும் பயன்படுத்த முடியும், எல்லையில் பாதுகாப்பு வழங்குவதற்கும் பயன்படுத்தப்பட முடியும். மற்ற நாடுகளைச் சேர்ந்த விமானங்கள் இந்தியாவிற்குள் வருகிறது என்றால் அதற்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றால் அதையும் செய்ய முடியும். அதை தடுத்து நிறுத்தி அதனுடன் சண்டை செய்வதற்கான ஒரு போர் உத்திக்கான பயன்பாட்டிற்காகவும் பயன்படும். அதே மாதிரி இப்படியான மிக முக்கியமான கண்காட்சிகளில் இந்தியாவின் பெருமையை பறைசாற்றுவதற்கான விஷயமாகவும் பயன்படும். குடியரசு தின நிகழ்வு Delhi யில் நடைபெறும் பொழுது அனைவருடைய கவனமும் இந்த தேஜஸ் போர் விமானத்தின் மீதுதான் இருக்கும். அதனுடைய சத்தமும் சரி, அதனுடைய அந்த அளவும் சரி, அது அது கொடுக்கக்கூடிய அந்த உற்சாகமும் சரி, அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தொற்றிக்கொள்ளும். Delhi யில் அதற்கான கண்காட்சிகள் நடக்கும் பொழுது அனைவருமே எதிர்பார்த்திருப்பது தேஜஸ் போர் விமானம் அடுத்தது எப்பொழுது பறப்பதற்கு வரும் என்பதாகத்தான். அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு போர் விமானம் தான் தற்பொழுது ஒரு விபத்து என்பது சிக்கி இருக்கின்றது. கோர்ட் ஆஃப் என்கொயரி என்று அழைப்பார்கள். இது மாதிரியான பாதுகாப்பு படையில் துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் ஏதேனும் நடந்தாலோ, விபத்து நடந்தாலோ, அல்லது அமைப்பில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலோ அதற்கென்று கோர்ட் ஆஃப் என்கொயரி என்று அமைப்பார்கள். அது அவர்களுடைய சட்டத்திட்டம். அந்த வகையில் இந்த போர் விமான விபத்து சம்பந்தமாகவும் கோர்ட் ஆஃப் என்கொயரி என்பதற்கு தற்பொழுது இந்திய போர் விமான படை என்பது உத்தரவிட்டிருக்கிறது. அந்த குழுவை பொறுத்தவரை அதில் இருக்கக்கூடிய மார்ஷல்கள் உள்ளிட்ட அனைவருமே நீதிபதிகளாகவும் செயல்படுவார்கள். அதற்கென்று தனியான சட்டம் இருக்கும். அது மற்ற நீதிமன்றங்கள் போல் அல்லாமல் அலசி ஆராய்வதற்கான அத்தனை விஷயங்களுக்குமான மேனுவல் புக் என்பதும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த நீதிமன்றம், கோர்ட் ஆஃப் என்கொயரி நீதிமன்றம் என்பது ஒட்டுமொத்த விசாரணையும் செய்யும். அதில் மூத்த அதிகாரிகள் இருப்பார்கள், இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், இன்ஜினியர்கள் இருப்பார்கள், ஆராய்ச்சியாளர்கள் இருப்பார்கள், சயின்டிஸ்டுகள் இருப்பார்கள். அத்தனை பேருமே இருந்து இதனுடைய தவறை சரி செய்வதற்கான வேலைகளில் இறங்குவார்கள். ஏனென்றால் போர் சமயங்களில் இது மிக முக்கியமான பங்காற்ற வேண்டிய ஒரு போர் விமானம்.
விவரங்களுக்கு நன்றி நிரஞ்சன்குமார்.